முகவெட்டு கப்பரை. முகவெட்டு கப்பரை மயான கொள்ளைக்கு முதல் நாள் மகா சிவராத்திரி அன்று நடைபெறும். ஐந்து தலை கொண்ட பிரம்மா ஆணவத்தால் ஆடி வருவதைப் போலவும் இறுதியில் அந்த பிரம்ம தலையை உடைப்பது போலவும் இந்த நிகழ்வு அமைந்திருக்கும். இந்த முகவெட்டு கப்பரையை ஐந்து அல்லது மூன்று தலையாக செய்வார்கள். பச்சை முரத்தினை வளைத்து அரிசி மாவு கொண்டு களி கிண்டி அதன் மேல் பரப்பி கருமுட்டையை கண்ணாக வைத்து குறைக்குடையில் தானமாக பெற்ற ஆமணக்கு விதையை பல்லாக வைத்தும் தென்னை ஓலை மற்றும் பனை ஓலையை புருவமாகவும் தலைமுடியாகவும் செய்வார்கள். அவ்வாறு செய்து மகா சிவராத்திரி இரவு முழுவதும் ஆடி வந்து இறுதியில் அதனை திருஷ்டியாக அம்மனுக்கு சுற்றி கப்பரையை ஆவேசமாக போட்டு உடைப்பார்கள். இவ்வாறு முகவெட்டு கப்பரை ஊரை சுற்றி ஆடி வரும்போது ஒருவர் மீதுள்ள வஞ்சனை, பேய்பில்லி சூனியம், வடிவான மோகினி, பிடிக்கேற்ற வீரனும் அழியும் என்பது நம்பிக்கை.
அந்த பிரம்ம பித்து தோசை நீங்க உனக்கு திஷ்டி கப்பரைகள் தான் உடைத்து அன்னையே அங்காள பரமேஸ்வரி எந்த முகம் இருந்தாலும் பூச முகம் பார்த்து நான் வர்ணித்தழைக்கும் பொழுது வருவாள் அன்னை அங்காள பரமேஸ்வரி. அம்முனக்கு மூன்று முக மூன்று முக கப்பரையா. அம்மா கப்பரையா.
சர்வமும் அங்காளிமயம். ஓம் சக்தி.
அம்மா.